பின்னாடி லைன் நம்பர் தம்பி, லைன் நம்பர் நின்னுங்களா ஒருத்தன். ரெண்டு டீமுக்கு லைன் நம்பர் நின்னுங்க. ஏய் வெளியில வாட வாட வாட.
என்ன நடுவர் சொல்றத கேளுங்க. நடுவர் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது.
மேல உப்பரணி 12 பாயிண்ட்.
Third raid Reddiyapuram, Reddiyapuram third raid.
Kalakkad.
புள்ளிகளை எடுப்பாரா கொடுப்பாரா?
ஏடா கால் எடுத்து வர தெரியுதா உனக்கு?
Third raid 7 racket Pudur third raid.
அதான்.
நாகராஜன் அண்ணன் எங்க இருந்தாலும் உடனடியாக ஸ்டேஜுக்கு வரும். அடுத்ததாக நாகராஜன் டீமுக்கு மேட்ச்.
நாகராஜன் எங்க இருந்தாலும் உங்க டீமை ரெடி பண்ணி விட்டு கிரவுண்டு பிக்கு வரவும்.
ஏய் அவ்வளோ சரி பரவாயில்ல விட்டு.
Reddiyapuram third raid, third raid Reddiyapuram.
அண்ணா ரெண்டு ஊருமே பக்கத்து ஊர் விளையாட்டு தான். நீங்க சவுண்டு ஓவர மட்டும் மாத்தி மாத்தி சத்தம் தான் வரும். அண்ணா அண்ணா ரொம்ப ஓவரா சவுண்டு போட்டீங்கன்னா அப்புறம் ரெண்டு டீம் பேரும் படிப்பு பிரைஸ் அப்படியே பிரித்தா தரப்படும் பார்த்துடுங்க. சொல்லியாச்சு.
ஏய் வெளியா சவுண்ட் விடாத, வெளியா சவுண்ட் விடாத, சவுண்ட் விடாத.
7 ராக்கெட் புதூர்,
எல்லாம் சத்தம் போடக்கூடாது எவனும்.
7 ராக்கெட். இது என்னது?
ரெண்டு நாகராஜ் உங்க டீமை கூட்டிட்டு சீக்கிரம் கிரவுண்டுக்கு வாங்க.
லாஸ்ட் 5 மினிட்ஸ்.
நட்சத்திர ஆட்டக்காரர் புள்ளி எடுப்பாரா கொடுப்பாரா?
பிரம்மதேசம் உங்க டீமை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும்.
இரண்டு அணிகளும் சம புள்ளியில் உள்ளன.
இதுக்கு அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான். ஏ கிரவுண்டில் இரண்டு அணிகளும் சமநிலையில் உள்ளன.
செவன் ராக்கெட் புதூர் 3 வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடும் ரெட்டியாபுரம் 5 வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளன.
செவன் ராக்கெட் 3 வெற்றி புள்ளிகள், ரெட்டியாபுரம் 5 வெற்றி புள்ளிகள்.
Pudur third raid.
மேலப்பூரணி 15, களக்காடு 14.
Seven rocket third raid. Reddiyapuram third raid.
இருங்க இருங்க
சத்யராஜன் உங்க டீமை ரெடி பண்ணுங்க அடுத்த மேட்சுக்கு.
தம்பி, கொஞ்சம் தள்ளிவா.
பிரம்மதேசம் எங்க இருந்தாலும் உடனடியாக கிரவுண்டு கிட்ட வாங்க.
ஆடுகளம் ஏயில் லாஸ்ட் 3 மினிட்ஸ்.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
கடைசி 2 நிமிடம். ஏ கிரவுண்டில் கடைசி 2 நிமிடம் ஆட்டம்.
8 பாயிண்ட்.
புதூர் பின்னாடி
புதூர் 3 பாயிண்ட். புதூர் 3 பாயிண்ட்.
நம்ம எல்லாருக்கும் 2 டைம் அவுட் முடிஞ்சு, 2 பேருக்குமே முடிஞ்சு சார். உங்களுக்கு தேவை.
மேலப்பூரணி 18, களக்காடு 16.
நாகராஜ் உங்க டீமை ரெடி பண்ணுங்க. சத்யராஜனா உங்க பிளேயர்லாம் ரெடி பண்ணி ஸ்டேஜ் முன்னாடி வாங்க சீக்கிரம்.
ஸ்ப்ரே இருந்தா கொடுங்க.
இந்த மேட்ச் முடிஞ்ச மறுநிமிடமே உங்களுக்கு மேட்ச். இதுவரை ஆடிய ஆட்டத்தில்
Kalakkad third raid last minute. ஆடுகளம் ஏயில் last minute, last 1 minute.
வெளியே இருக்க யாரும் பேசாதீங்க. வெளியே இருக்க ஆள் யாரும் பேசாதீங்க.
ஏய் யாரும் மூச்சு விடக்கூடாது.
வெளியே இருக்க ஆள் யாரும் பேசக்கூடாது.
வெளியே இருக்க ஆள் பேசாதீங்க.
Bonus +3, 4 பாயிண்டுகள் களக்காடு அணியினருக்கு.
பிரம்மதேசம் அணி எங்க இருந்தாலும் உங்க டீமை கிரவுண்டு கிட்ட வந்துருங்க.
மேலப்பூரணி 18, களக்காடு 20.
லாஸ்ட் பீஸ் ஆட்டம் வருது.
மீண்டும் ஒரு புள்ளி மேலப்பூரணி அணியினருக்கு. மறுபுள்ளி ஒரு பாயிண்ட். ஆமாம், மேலப்பூரணி 19, Kalakkad 20.
Reddiyapuram third raid, third raid Reddiyapuram third raid.
இது பாயிண்ட்.
நாகராஜன் எங்க இருந்தாலும் ஸ்டேஜ் கிட்ட வரும்.
ஒரு புள்ளி அணி ஒரு புள்ளி வித்தியாசத்தில் களக்காடு வெற்றி பெற்றார்கள்.
உங்க சாக்கிரதை என்ன அடிச்சிருவானு. போன வீட்டில் நின்று விளையாடுதானே.
மேலூப்பரணி கேப்டன் எங்க இருந்தாலும் ஸ்டேஜுக்கு வரும்.
மேலப்பூரணி அணியின் கேப்டன் எங்க இருந்தாலும் கேப்டன் ஸ்டேஜுக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பண்ணி நாங்க அமௌண்ட்டை ஷேர் பண்ணி கொடுக்க வேண்டியிருக்கும் பாத்துருங்க.
அப்படியே கீழே உட்கார வைங்க.
ரெண்டு பேருமே பக்கத்து இருக்காருங்க.
அமைதியா அமைதியா.
தம்பி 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 தம்பி
சரி அவனும் சத்தம் போட்டுட்டு வெளியே யாரும் சத்தம் போடாமல் இருந்தா சரி, அவனும் போட்டு விளையாடுது. வெளியே சத்தம் போட, அது வெளியே போடும்போது அந்த வேகம் வரும்.
நேரம் அமைதி காக்கவும்.
அப்புறம் சண்டை போடுற மாதிரி இதாகுதுல. வெளியே அவனுக்குள்ள சவுண்டு போட்டு போட்டு அதை பற்றி பிரச்சனையே கிடையாது.
களக்காடு சீக்கிரம் உடனே வாங்க கிரவுண்டுக்கு.
அண்ணா பிரம்மதேசம் வந்தாச்சு. அதை ஏற்று ஆடு களக்காடு. அண்ணா புதூர் புதூர் அடுத்த டீம் ரெடியா இருக்கும். நாகராஜ் டீம் லஜேந்திரா நாகராஜன் உங்க டீம் ரெடியா இருக்கும்.
ஏய், நீ பேசாத, நீ பேசாத.
சும்மா இருந்து.
அம்பையர் பேசிடுவாங்க, நீங்க எதுவுமே பேச வேண்டாம்.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது இருப்பாங்க.
நடுவர் தீர்ப்பு இறுதி. லாஸ்ட் 3 நிமிட ஆட்டம். பி கிரவுண்ட் லாஸ்ட் 3 நிமிட ஆட்டம்.
நாகராஜ் டீம் ஆடுகளத்துக்கு வரும். களக்காடு அணி ஆடுகளத்துக்கு வரும். நாகராஜ் அணி லஜேந்திரன் அணி ஆடுகளத்துக்கு வரும்.
லாஸ்ட் 3 நிமிட ஆட்டம்.
நாகராஜ் டீம் ஆடுகளத்துக்கு வரும். களக்காடு அண்ணா, உங்களுக்கு எவ்வளவு நேரம்ல களக்காடுக்கு அலௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். உங்களை எழுத்தாடு அணி கிரவுண்டுக்கு வந்தாச்சு.
ரெட்டியாபுரம் third raid, Reddiyapuram third raid, third raid, third raid Reddiyapuram. ஆடுறோம். லாஸ்ட் 2 நிமிட ஆட்டம். பி கிரவுண்ட் லாஸ்ட் 2 நிமிட ஆட்டம். ரெட்டியாபுரம் 12, புதூர் 15. 3 புள்ளி ஆட்டம். 3 புள்ளி வித்தியாசம்.
அண்ணா களக்காடு அண்ணா கொஞ்சம் டைம் கோப்ப பண்ணுங்க.
Third raid, 7 racket third raid.
Kalakkad அணியினர் ஆடுகளத்துக்கு வரும். உங்களை எழுத்தாடும் பிரமதேசம் அவர்கள் ஆடுகளத்துக்கு வந்து விட்டார்கள். இது உங்களுக்கு இறுதிக்கட்ட அழைப்பு.
புள்ளிகள வித்தியாசம் 1. லாஸ்ட் 1 நிமிட ஆட்டம்.
அண்ணா களக்காடு அணியினர்கள் ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இறுதிக்கட்ட அழைப்பு.
அண்ணா, களக்காட்டு அணியினர்கள் ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கிறோம். பிரம்மதேச அணியினர்கள் வந்துவிட்டார்கள். அதை ஏற்றாடும்.